வணக்கம், welcome to Kavitha's flavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான ஒரு breakfast ரெசிபி தான் பார்க்க போகிறோம். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான், வாங்க பார்க்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவை எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பொடிசாக கட் பண்ண பீட்ரூட்டை இதை துருவியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை இப்படி பொடிசாக கட் பண்ணிட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே பத்து சின்ன வெங்காயம், இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். beetroot சின்ன வெங்காயம் அரைச்சாச்சு. இப்போ இதை கோதுமை மாவில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் நெய். இப்போ இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம beetroot அரைச்சிருக்கோம் பாருங்கள், அதில் இருக்க தண்ணியே கரெக்டாக இருக்கும். பீட்ரூட்டை வந்து பொரியல் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ரொம்ப டேஸ்டியான beetroot poori தான். மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மூடி வச்சிடலாம். மாவு பத்து நிமிஷம் ஊறியாச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஒரு டவுட் தோணலாம், இந்த பீட்ரூட்டை துருவி அப்படியே சேர்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. பெரும்பாலும் பசங்க அந்த மாதிரி சாப்பிடும் பொழுது beetroot மாதிரி ஏதாவது தட்டுப்பட்டுச்சு அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க விரும்பி. ஸோ அதனால தான் அரைச்சிட்டு நம்ம சேர்க்குறோம். இல்லை உங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க பசங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கூட துருவினதையே சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக ரெடி பண்ணிவிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துட்டு சூடாக இருக்க எண்ணெயில் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பீட்ரூட்டில் செஞ்ச மாதிரியே இருக்கவே இருக்காது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தேய்ச்சி முடிச்சாச்சு, எண்ணெய் சூடாகவும் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி பூரி சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் பூரிக்கு சைட் டிஷ்ஷாக எது வேணாலும் யூஸ் பண்ணலாம், சட்னி, சாம்பார் இந்த மாதிரி. இன்றைக்கி நான் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி சொல்ல போகிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி மற்ற பூரிகளையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த பூரி நம்ம சாதாரண பூரி மாதிரி இல்லாமல் பார்க்குறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால குட்டி பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே இதை வந்து நம்ம சப்பாத்தி வந்து செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் பூரின்றதுனால அரைச்சி சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், சுட சுட ஹெல்த்தியான நம்ம beetroot poori ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் இதுக்கு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ண போகிறது பருப்பு பொடி தான். பருப்பு பொடி போட்டு இந்த பூரி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். முள்ளு முருங்கை ரொட்டி எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது மேலே நமக்கு பொடி போட்டு கொடுப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.